வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் அபுதாபி சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அபுதாபியில் யூபிஐ சேவையை அறிமுகப்படுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது இருபத்தி மூன்று வயதே ஆன பழங்குடியின பெண் நீதிபதி ஸ்ரீபதிக்கு முதலமைச்சர் மு க அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் கிளம்பாக்கம் பேருந்து முனையம் தொடர்பாக பெரும் பிரச்சனைகளை தீர்த்துள்ளோம் என்று முதலமைச்சர் மு க அவர்கள் தெரிவித்துள்ளார் மக்களவைத் தேர்தலையொட்டி டிஜிபி அலுவலகத்தில் தேர்தல் பிரிவு தொடங்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் பிரிவு அதிகாரியாக ஏடிஜிபியான மகேஷ்குமார் அகர்வால் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார் சென்னையில் ஜூன் மாதத்திற்கு பிறகு ஃபார்முலா போர் கார் பந்தயம் நடத்தப்படும் என்று ஐகோர்ட்டில் தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் டெல்லி செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இரண்டாம் நாளான இன்று தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்களின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது செந்தில் பாலாஜி அவர்கள் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக வழங்கிய கடிதத்தை ஏற்பதாக ஆளுநர் மாளிகை அறிவித்துள்ளது இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மற்றும் மொரீசியஸ் பிரதமர் ஆகியோர் முன்னிலையில் காணொலி காட்சி வாயிலாக இவ்விரு நாடுகளில் யுபிஐ பண பரிவர்த்தனை சேவைகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பாசிசம் வீழட்டும் இந்தியா வெல்லட்டும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் நாடு முழுவதும் அரசு துறைகள் மற்றும் நிறுவனங்களில் புதிதாக பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பணி நியமன கடிதங்களை காணொலி காட்சி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கினார் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் இலாகா இல்லாத அமைச்சராக தொடர்ந்த நிலையில் தற்பொழுது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது திருச்செந்தூர் சுப்பிரமணியம் சுவாமி கோவிலில் மாசி திருவிழா கொடியேற்றம் நாளை நடைபெற உள்ளது இந்நிலையில் இன்று கொடிப்பட்ட வீதி உலா நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஐக்கிய விவசாயிகள் அமைப்புகள் மற்றும் விவசாய தொழிலாளர்கள் அமைப்புகள் சார்பில் இன்று டெல்லியை நோக்கி மாபெரும் பேரணி நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்நிலையில் வடகிழக்கு டெல்லியில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலில் மாசி மாத பூஜைக்காக இன்று கோவிலின் நடை திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உள்ள தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழக மண்டல மையம் மற்றும் உறுப்பு சமுதாய கல்லூரியுடன் இணைந்து தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் திண்டிவனம் தாலுகா பேரணி கிராமத்தில் இன்று நடைபெற உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார் திமுக இளைஞரணி மாவட்ட மாநகர மாநில அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்களின் செயல்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் வருகின்ற பதினான்கு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் விசிகாவிற்கு நான்கு தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்று திமுகவிடம் அக்கட்சி கேட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது முதல் முறையாக புவி வெப்பநிலை ஒரு ஆண்டு முழுவதும் ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸிற்கு மேல் சென்றிருக்கிறது என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் கால்நிலை சேவை தெரிவித்திருக்கிறது நடப்பு நிதியாண்டிற்கான தங்க முதலீட்டு பத்திர விற்பனை நேற்று தொடங்கிய நிலையில் வருகின்ற பதினாறாம் தேதி வரை விற்பனை தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சைதை துரைசாமி அவர்களின் மகன் வெற்றி துரைசாமியின் உடல் எட்டு நாட்களுக்கு பிறகு மீட்கப்பட்டுள்ளது ஐஐடியில் இன்ஜினியரிங் மாணவர் சேர்க்கையில் விளையாட்டு பிரிவு ஒதுக்கீடு வரும் கல்வியாண்டில் அறிமுகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது டிஜிபி ராஜேஷ் தாஸ் அவர்களுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை உறுதி செய்யப்பட்டுள்ளது மத்திய அரசின் குடியுரிமை சட்ட திருத்தத்தை சிஏஏ தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்பட மாட்டாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபன தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வில்லியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்